அரக்கோணம் அருகே தனியார் பேருந்து modi +2 மாணவி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த தண்டலம் கிராமத்தை சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியம். இவரது மகள் ரீனா அரக்கோணத்தில் உள்ள தனியார் பள்ளியில் +2 படித்து வந்தார். பள்ளியில் சிறப்பு வகுப்பு முடிந்து தனது தந்தையுடன் இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது கும்பினிப்பேட்டை அருகே எதிரே வந்த தனியார் பேருந்து ஒன்று மோதியது. இதில் நிலை தடுமாறிய தந்தை மகள் இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்தனர். அப்பொழுது பேருந்து சக்கரத்தில் சிக்கி மாணவி ரீனா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனால் கடும் ஆத்திரம் அடைந்த மாணவியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அந்த வழியாக சென்ற பேருந்துகள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். மேலும் அரக்கோணம் சோளிங்கர் மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து போக செய்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து அரக்கோணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.